அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆவணி மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. எங்க இருந்துன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது எந்த மாதிரியான மாற்றங்களை உலக ரீதியாக பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் கேதுவோட இணையுது. அப்படிங்கும் போதுல வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்ல கணவனால் வேற ஏதோ ஒரு ரூபத்துல விபத்துகள் மூலியமா இறந்தவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு அதாவது கணவன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அரசாங்கமே ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரும், ஸ்கீமை உருவாக்கி தரும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருக்கிறதுனால ஸோ அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு இது வேலிட் ஸ்கீமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவானது ஐடி செக்டாரோட வீழ்ச்சியை குறிக்கும், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இப்ப ஏஐ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாம் அதை வச்சு காமெடி பண்றாங்க, எல்லாம் ஓகே சூப்பர், அதெல்லாம் தப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏஐயாலே ஒரு பாதிப்பு ஏற்படுறது, இல்ல ஏஐ ஐடி செக்டாரே விழுந்து போறது, நிறைய பேர் ஐடில இருக்கிறவங்க திடீர்னு வேலை இழப்பு வர்றது. அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்ப நகைக்கடை இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம் 8 கிராம் கோல்டு. ஸோ அந்த அமைப்புமே நிறைய நகைக்கடைக்காரர்களை ஏமாத்தும். போன சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்கமே நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் போன சுக்கிர பெயர்ச்சியில. வேணா வீடியோ போய் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த 8 கிராம் கோல்டாலே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். 8 கிராம் கோல்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நகையால நிறைய பாதிப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அளவுக்கு நகை கடைக்காரங்க நகை ஒரிஜினல் நகை எடு, டூப்ளிகேட் நகை எடு, எது தங்கம் எது பித்தளை அப்படிங்கிற நகைக்கடைக்காரங்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கடன்ல இருக்கிறவங்க, கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பே சுக்கிரன் தான் முதல்ல உருவாக்கி தர்றாரு. ஏன்னா தன் தேவைக்கு அதிகமான வேலையை செய்யும் போதுதான் கடன் ஏற்படுது. ஸோ அந்த தேவைக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பாதிப்பு, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையோ இல்ல வேற எதுவும் முக்கியமா குறிப்பா ஹவுசிங் லோன், கார் லோன், இது ரெண்டுல வாங்கினவங்க, பர்சனல் லோன் வாங்குறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஹவுசிங் லோனும் கார் லோனும் பைக் லோன் இந்த லோன் வாங்கினவங்களுக்குலாம் நிறைய சிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசி என்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். அதே மாதிரி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய மேசராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த பயிற்சியானது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பாசிட்டிவ்னு தான் சொல்லலாம். என்னங்க 5ஆம் அதிபதி கேதுவோட இணையறாரு அப்படிங்க, சாரி 7ஆம் அதிபதி கேதுவோட இணையறாரு அப்படிங்கிறது நெகட்டிவ் தானேங்க அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 7ல கணவனாக, அதாவது இது திருமணமானவர்களுக்கு அற்புதமான அமைப்பு. நீண்ட நாட்களாக கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க கூட திரும்பவும் பிரிஞ்சுதான் இருப்பீங்க, பட் ஆனா சேர்ந்து பிரிவீங்க. அது என்னங்க சேர்ந்து பிரியாது? கன்சீவ் ஆகுறது. ஏன்னா 5ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் அதிபதி 5இல் கேது இணைவு. சோ இந்த காலகட்டத்துல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகியே தீரணும். குழந்தையை நீண்ட காலமாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உருவாகும் மேசராசினருக்கு. அதே மாதிரி ஆல்ரெடி 2 குழந்தை இருக்கிறவங்க 3வது குழந்தைக்கு வாய்ப்பு ஏற்பாடு அதிகம். காரணம் என்ன, ராசியாதிபதி 7ல வந்துட்டாரு. சோ மனைவியை பத்தியோ இல்ல கணவனை பத்தியோ மட்டும்தான் நீங்க சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடாது, உங்க பார்ட்னர் 5க்கு போயிட்டாங்க, கேதுவோட இணைஞ்சிட்டாங்க. சோ அவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குது. சோ இது முழுக்க முழுக்க ஆரம்பத்திலேயே ஒரு பாசிட்டிவா பிளஸ்ஸா பேசுற மாதிரி தான் இருக்கு ஒழிய மைனஸா பேசுற இல்லை. சோ இந்த காலகட்டத்துல நீண்டு திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் மேசராசினர்களுக்கு திருமணம் பாக்கியம் நிச்சயம் கைகூடும். காரணம் என்ன, ராசிக்கு 7ல செவ்வாய், ராசிக்கு 5ல சுக்கிரன். அதே மாதிரி வருமானம் இல்லாம சம்பாத்தியம் இல்லாம இருக்கிற மேசராசினராக இருக்கும் பட்சத்தில், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருப்போம், ஐடி செக்டார்ல வீழ்ச்சி இருக்குன்ட்டு. ஆனா உங்களுக்கு ஐடி ரிலேட்டடா கம்ப்யூட்டர் ரிலேட்டடா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு ஐடி ரிலேட்டடா வேலை கிடைக்கும் மேசராசினருக்கு அப்படிங்கிறத தைரியமாவே சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவுன்னு வரும்போது நிறைய பேர் ஏசி மெக்கானிக் ஆகணும், அந்த ஆடம்பரமான காருக்கு மெக்கானிக்கா இருக்கிறது, மெக்கானிக் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள். அதாவது உங்க கார் பழுது ஆகும்னு சொல்லல, நீங்க அடுத்தவங்க காருக்கு மெக்கானிக் வேலை பார்த்து கொடுப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்க, இல்லாட்டி யாரோ ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு நீங்க உதவி பண்ணுவீங்க. திரும்பவும் சொல்றேன், மேசராசினா நான் வீடு கட்டிட்டு இருக்கேன், எனக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களான்னு கேட்காதீங்க. ஆனா மேசராசியாக இருப்பவர்கள் மற்றொருவர் வீடு கட்டுவதற்கு உதவி செய்வீர்கள் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன், அழுத்தமாவே சொல்றேன். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வேலை பார்த்து கொடுப்பீங்க. இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க நண்பர்களுக்காகவும் மனைவிக்காகவும் மனைவியின் குடும்பத்தார்களுக்காகவும் அதிகமாக உழைப்பீங்க, உழைச்சு அவங்களுக்கு கொடுப்பீங்க. என்ன சொல்ல போனா சமுதாயத்துல ஒரு மரியாதை மிக்க நபர், நீங்க கோபக்காரருங்கிற பேர் எடுத்தாலும் ஒரு மரியாதை மிக்க நபர், கண்டிப்பான நபர், கோபக்காரன் வேற கண்டிப்பான நபர் வேற, கண்டிப்பான மனிதர் அப்படிங்கிற பேரை எடுப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணமாகி பிரிந்தவர்களாக இருந்து இரண்டாம் திருமணம் கேட்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கு. வேணா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து 7ஆம் இடத்தை பாக்குது, சாரி 7ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பாக்குது, ராகு இருக்கு. அப்ப இரண்டாம் திருமணத்தை ஜனனகால ஜாதகத்தில் இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருப்பவர்கள் 11ஆம் அதிபதி வந்து வலுத்து, இல்ல 7ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு, இல்ல லக்னாதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு இருந்தா உங்களுக்கு எல்லாம் இரண்டாம் திருமண வாய்ப்பு இருக்கு. சோ இந்த 11ஆம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால இது வந்து உங்களுக்கு இரண்டாம் திருமண அமைப்பையும் கொடுக்கலாம். வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண அமைப்பை கண்டிப்பா நடத்தி வைக்க ஆண், அதாவது இந்த ஜோதிட ரீதியா இந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், செப்டம்பர் 15க்கு அப்புறம் சூரியன் 6க்கு போறாரு. சோ மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம் இல்லாம இருந்தாவே நல்லது நடக்கும். பயண அலைச்சல்கள் இருக்கும், வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பயண அலைச்சல்கள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம். அதே மாதிரி சிறிது சிறிது தந்தையோட பிரச்சனை வாங்கிறது, இதெல்லாம் சிம்பிள் தான். அது ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை. கவனமா பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தா எதுவுமே இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? பயண அலைச்சல் அதிகமாக இருக்கும் நபர்களுக்கு மட்டும் முதுகு வலி வரும், அதாவது பேக் பெயின் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி இதயம் பலவீனமாக இருப்பவர்கள், காரணம் என்ன, சூரியன் கேது இப்ப இணைவுல இருக்கும். செப்டம்பர் 15க்கு அப்புறம் இணைவு மாறுது, 6ஆம் இடத்துக்கு வருது. ஸோ சூரியன் பாதிக்கப்பட்டு 6ஆம் இடத்துக்கு போகும்போது இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதாவது மோஸ்டா என்னன்னா சுருக்கம், ரத்தம் ஒழுங்கா போக முடியல, இப்ப கொழுப்பு அடைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரத்தம் ஒழுங்கா போக முடியலங்கிற மாதிரி அமைப்பு தான். இல்ல ஏதாவது ஒரு நரம்பு சுருங்குறனால இதயத்துக்கு பக்கத்துல இல்ல முதுகு தண்டுவடத்துல ஏதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட அமைப்புல சுருக்கம் இருக்கிறனால உங்களுக்கு அந்த வலி வருது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களோட தான் சுக்கிர பகவான் இணைகிறார். அவங்க நட்சத்திராதிபதி கேதுவோட சுக்கிரன் இணைய போறார். எப்ப? ஆவணி 29க்கு அப்புறம். சோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும்னா, முதல்ல நீங்க பற்றற்ற துறவியா இருந்திருக்கீங்க. கேதுனாவே பற்றற்ற துறவி, எதுலையுமே இன்வால்மெண்ட் இருக்காது, பெரிய இது ஈடுபாடு இருக்காது, ஆளுமை குணம் இருக்கும், நம்ம கண்ட்ரோல்ல எல்லாத்தையும் வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா ஒரு ஹாப்பினஸ் உங்க லைஃப்ல இருக்காது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பினஸ், நல்லா ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. டூரிஸ்ட், இந்த ஃப்ரெண்ட்ஸோட டூரிஸ்ட் போறது, இந்த வண்டி எடுத்துக்கிட்டு லாங் டிரைவ் போறது, அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி ஐடி செக்டார்ல வேலை பார்க்கிறவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் நண்பர்களோட பார்ட்டி பண்றது, அதுவும் பெண்களோட கொஞ்சம் வெளியில அவுட்டிங் போயிட்டு வர மாதிரி, சினிமாக்கு போயிட்டு வர மாதிரி, இல்லாட்டி பீச்சுக்கு போயிட்டு வர மாதிரி, அதாவது கொஞ்சம் வெளியில வர மாதிரி இருக்கும். அதாவது உங்க நண்பர்களோட கேங்கா தான் வருவீங்க, அதுலயும் பெண் தோழிகளை நீங்க அலோவ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமான செலவுகள், அதாவது செலவுகள் கூட ஜாலியா ஆடம்பரமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி கார் வாங்கணும், பைக் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் அது வாங்குவீங்க. அதுவும் செகண்ட்ஸ்ல உள்ள காரை பார்த்து வச்சு வாங்கணும்னு ஐடியால இருப்பீங்க. இந்த செகண்ட்ஸை வாங்குறதுக்கு புதுசா வாங்கணும், புதுசாவே வாங்கிரும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா கேது இயல்பாவே பழசை போட்டுரும், பழமையை போட்டுரும். அந்த பழமையா வாங்கணும்னு நினைக்கிற நீங்களே புது காரா வாங்கிருவோம் அப்படிங்கிறத நினைப்பீங்க, இல்ல புது பைக்கா வாங்கிருவோம் அப்படிங்கிறத நினைப்பீங்க. சரிங்களா? சோ இது உங்களுக்கு முழுக்க முழுக்க பாசிட்டிவ் தான் இருக்கே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. அதே மாதிரி நண்பர்களாலோ இல்ல உங்க கைக்கு வர வருமானத்தாலோ உங்க பேர் பெரிதாக பேசப்படும். நண்பர்கள் உங்களை நாலு பேர் நாலு விதமா பேசுறதுமாங்கல்ல, உறவினர்கள் இந்த நேரத்துல உங்களை ஒரே தூக்கி உச்சத்துல வைப்பாங்க. கேது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஏன்னா சுக்கிரனோட சேர்துல உறவினர்கள் தூக்கி உச்சத்துல வைக்கிறது, அதே மாதிரி வருமானம் கைக்கு அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகளால நீங்க நல்ல விதமா பேசப்படுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் சப்போர்ட்டு, அதே மாதிரி உங்களுக்கு வேலைக்கு உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோட சப்போர்ட்டு, தொழில் ஸ்தானத்துல வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும். திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்கு, என் லைஃப்ல பார்ட்னர்ல ப்ராப்ளமா இருக்குன்னு சொன்னவங்க கூட இப்ப அந்த ப்ராப்ளம் மாதிரி ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்றதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி கேதுவோட இணைய போறார் அப்படிங்கிறத கவனமா வச்சுக்கணும். நீங்க ரொம்ப ஜாலியானவர், அப்படியே அஸ்வினிக்கு அப்படியே ரிவர்ஸ் பண்ணிக்கோங்க, வேற எதுவும் இல்லை, உங்களுக்கு அதுதான் நடக்க போகுது. அதாவது நீங்க ரொம்ப ஜாலியான ஆளு, கொஞ்ச காலத்துக்கு டிப்ரெஷன்ல இருப்பீங்க, தேவையில்லாத மன வருத்தத்திலையும் குழப்பத்திலையும் இருப்பீங்க. ரொம்ப பயணம் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆன்மீக பயணம் அதிகப்படியான பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அதிகப்படியான ஆன்மீக பயணத்தை போவீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்ப கன்னியாகுமரியில இருப்பீங்க, திடீர்னு பிள்ளையார்பட்டிக்கு வரணும்னு நினைப்பீங்க. ஏன் பிள்ளையார்பட்டி? கேதுவோட சுக்கிரன். சோ அந்த அமைப்பானது பிள்ளையார்பட்டிக்கு வர்றது, விநாயகர் கீழ பெரும்பள்ளம் கேதுவோட கோயில்னு சொல்லப்படுற கீழ பெரும்பள்ளம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு வரும். நிறைய குழப்பங்களும் மன வேதனைகளும் ஏற்படுறதுனால இப்ப ஜாதக நோட்டை தூக்கிட்டு ஜோசியரை பார்க்க போறது, இல்லாட்டி ஏதாவது ஒரு குருவை தேடி போறது, இந்த மாதிரி அமைப்புல சித்தர் வழிபாடு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா நீங்க தெரியும். நீங்க ரொம்ப ஜாலியான ஆளு. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஆவணி 29க்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், என்னால முடியல, ப்ரெஷரா இருக்கு அப்படின்ட்டு ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க பரணி நட்சத்திரக்கார பிள்ளைகள். ஏன்னா இந்த காலகட்டம் தான் மது பழக்கத்துக்கு அடிமையாகிறது. மதுவோட ஒரு படி மேலேயே போவாங்க. ஸோ இந்த பழக்கத்துக்கு கேதுவோட சுக்கிரன் சேரும் போது ஏன்னா அவங்க ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், ஃப்ரீயா இருக்கணும். அந்த ஃப்ரீனஸ் இல்லாதனால நிறைய தவறுகள் நடக்குது. சரிங்களா? அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வெயிட் பண்றவங்களுக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பரிபூர்ணமா கூடி வரும் இந்த காலகட்டத்துல. நான் திரும்பவும் அதே மாதிரி காதல் திருமணமும் கூடி வரும், இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பும் கூடி வருமே ஒழிய முதல் திருமணத்துக்காண்டி நான் வெயிட் பண்றேன் சார், லவ் எல்லாம் பண்ணல சார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பத்தாத காலகட்டம் தான். ஏன்னா சுக்கிரன் கேது பிரச்சனையோட திருமணம் பண்றேன், இல்ல நான் பிரச்சனையில இருக்கிறனால திருமணம் பண்றேன் அப்படிதான் வருமே ஒழிய ஃப்ரீயா எந்த ப்ராப்ளமும் இல்லாம ஒரு நீட்டா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகுமாங்கிறது ஓரளவுக்கு உறுதியா சொல்ல முடியாது. ஸோ திருமணத்தை சம்பந்தப்பட்ட பேச்சு பேசுனா கொஞ்சம் விலகி போறது நல்லது. அதே மாதிரி ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க. நீங்க ஜாமீன் போட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா ஜாமீன் போடுறதுனால உங்களுக்கு பல பல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி சுக்கிரனானவர் கேதுவோட இணையறனால உங்களை யூஸ் பண்றவங்க அதிகமா இருப்பாங்க. அதிகமான பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல பெண்கள் உங்களை அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க. அவங்களுக்காண்டி செஞ்சு அவங்க நமக்கு திருப்பி செய்வாங்கிறத யோசிக்க கூடாது. அவங்க செய்வாங்களாங்கிறதே உறுதி இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யாரெல்லாம் வழிகாட்டியா குருவா இருக்காங்களோ, யாரெல்லாம் நல்லது நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் நமக்கு நல்லதுதான் பண்ணுவாங்கன்னு குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் பாதிக்க செய்வாங்க. காரணம் என்னன்னா கேதுவை தேடி போய் இறைப்பணியை தேடி போய் அதுலயும் ஒண்ணு இல்லைங்கிற ஒரு மன திருப்தி மன பெருமைக்கு வருவாரு நீங்க. சோ அந்த அமைப்பு தான் உங்களுக்கு இப்ப இருக்கும். குருவால பாதிப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேதுவோட இணைஞ்சு இப்பதான் பிரிஞ்சு வராரு. ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்ப சுக்கிரன் கேதுவானது உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான அமைப்பை தரும்னா, முழுக்க முழுக்க உங்க பேரை வெளிப்படுத்தும். தொழில் மூலியமாகவோ இல்ல உங்களோட மனைவியின் தாயார் மாமியார் மூலியமாகவோ இல்ல மனைவி வழி சொத்துக்களாலோ உங்க பேர் பெரிய லெவல்ல வெளியில வரும். ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து ஏதாவது இடம் வாங்குறாங்க அவங்க சைடு, உங்க மனைவியார் வீட்டுல இல்ல கணவர் வீட்டுல ஏதாவது சொத்து வாங்குறாங்கன்னா இந்த சொத்து இவங்க தான் வாங்கி போட்டிருக்காங்கன்னு உங்க பேர் வெளியில வரும். உங்க பேரை பயன்படுத்தி அவங்க இது சொல்லுவாங்க, இன்னாரோட மாமியாரு, இன்னாரோட மாமனாரு அப்படின்னு சொல்லி. அதாவது உங்களோட கணவர் வீட்லயோ இல்ல மனைவியார் வீட்லயோ வாங்கி போடுவாங்க இன்னார், அதாவது உங்க பேரை பயன்படுத்தி பெரிய லெவல்ல பேசப்படுவாங்க, பேசும் பொருளாக இருக்கும். அவங்க வாங்கி போடுற சொத்துக்கள் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக கூட சமயத்துல மாறலாம். அதே மாதிரி உங்களோட தொழில் ரிலேட்டடா உங்களுக்கு பெரிய லெவல் பேரு பதவி கிடைக்கும். பதவியை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். அரசியல்ல இருக்கிறவங்க இல்ல உயர் அதிகாரத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உயர் பதவி கிடைக்கணும், ப்ரொமோஷன். அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குங்க இந்த காலகட்டம். நீட்டா கிடைக்கும். எந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் ப்ரொமோஷன் வந்து. என்னங்க சுக்கிரன் கேது இணையும் போதுல எப்படிங்க ப்ரொமோஷன்? அதுதான் உங்களுக்கு பிளஸ். ஏன்னா கேது நிக்கிறது சிம்மத்துல. சோ சிம்மம் ஃபுல்லாவே கேதுவோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இப்ப அதுக்குள்ள சுக்கிரன் வராது. அப்ப கேது பூரா சுக்கிரனா மாறிடுச்சு, சுக்கிரன் பூரா கேதுவா மாறிடுச்சு. அப்படிங்கும் போது என்ன ஆகும் உங்களுக்கு? 2 7 வருமானம் கொடு, அதாவது எவ்வளவு பணம் இருந்தாலும் பத்தாதுங்கிற மனநிலை. 2 7 வீக்கு, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், ரெண்டாம் இடம் வீக் ஆகும், கையில எவ்வளவு பணம் இருந்தாலும் பத்தாதுங்கிற மனநிலை. ஆனால் உயர் அதிகாரத்தை தூக்கி கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் இந்த காலகட்டத்துல வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் ஃபோர்ஸான பொண்ணாக தான் இருக்கும். அதாவது உடல் தோற்றம் ஒரு ஆணுக்கு இருக்கிற உடல் தோற்றம் இருக்கிற மாதிரி, அதாவது பெண்களுக்குத்தான் கார்த்திகை நட்சத்திர பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.